ஆரம்பிக்கலாங்களா?
ஐயோ பாவம், ஆத்தோரமா ஒரு பாடி கட்டுவேன்னு பார்த்தா அது body illainga.
அடே பேயில போவான்.
போதையில கிடக்கிற கேடி என்னமா நடிப்பு நடிக்கிறான் பயப்புள்ள.
இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
இந்த அக்கா துணி வேறைய வாய வைக்கிறா. பதிலுக்கு நான் வாய வச்சா என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கோ.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நாயின்னு பார்க்க மாட்டான், வாயை பிடிச்சி கடிச்சிருவான். உஷார் வந்துக்கோ.
என்னடி சொல்ற?
உன் மூஞ்ச க்ளோஸ் அப்ல பார்க்கும்போது என்ன அழகு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஐயோ ஐயோ, அனுஷ்காவில இருந்து ஆண்ட்ரியா வரைக்கும் உன் பின்னாடியே சுத்துவாங்கப்பா.
ஏண்டா கடலமுத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்திரனா இருக்க, ஏன் கவலைப்படுற?
அழகே பிரம்மனம் மனு கொடுக்க போயிரு.
யார் சாமி நீ? நீதான் உள்ள நாட்டின் குடிமகன்னு நிரூபிக்கிற.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நாட்டின் நல்ல குடிமகையா நீனே.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
யாரு சாமி நீ? பேட்மிண்டன் விளையாட சொன்னா பேட்டை விட்டு விளையாடுறா, என்னம்மா விளையாடுறா?
இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
கண்ணானி காலை தூக்கிட்டு குசுற அழகு இருக்கே, அதுக்கே 5 ரூபா தரலாம்ப்பா.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
நீ விட்டு செல்லாதே அன்பே, வேண்டும் உன்.